yogi babu இன்று திரையில் தோன்றினாலே விசில் சத்தம் அதிர்கின்றது. ஆனால் இந்த வெற்றியை அடைய yogi babu எத்தனை கஷ்டங்களை தாங்கியுள்ளார் தெரியுமா? இவரின் தந்தை இராணுவத்தில் இருந்தவர். அதனாலே சிறு வயதிலிருந்து இராணுவத்தில் சேர வேண்டும் என எண்ணியுள்ளார். ஒரு கட்டத்தில் இவரால் இராணுவத்தில் சேர முடியாத நிலை உருவாகியுள்ளது. இதனால் அடுத்த பயணத்தை நோக்கி செல்வோம் என சினிமாவை தேர்ந்தெடுத்துள்ளார். இதற்காக இவர் முயற்சி செய்த போதுதான் லொள்ளு சபா ஷோ கிடைத்துள்ளது. ஆனால் அங்கேயும் இவருக்கு ஒரு வசனம் பேசுவது போன்ற காட்சியும் கிடைக்காதாம். கூட்டத்துல நிற்கிற மாதிரியான காட்சிகள் தான் கிடைத்துள்ளது. கிட்டத்தட்ட பதிமூணு வருடம் சினிமாவின் ஒரு வெற்றிக்காக போராடியுள்ளார். பல அலுவலகங்கள் ஏறி இறங்கியுள்ளார். அப்போதுதான் யோகி படப்பிடிப்பு தளத்திற்கு இவர் வர அமீர் உடனே இவரை ஒரு புகைப்படம் எடுக்க சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகுதான் அந்த படத்தில் இவர் கமிட்டாக அதிலிருந்து பாபு யோகி பாபுவாகி இருக்கிறார். இப்போது வரை தனக்கு எந்த பெரிய நோக்கமும் இல்லை எனவும் மக்களை சிரிக்க வைக்க வேண்டும், அது மட்டும் போதும் என எளிமையாக கூறியிருக்கிறார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.